சைக்கிள் ஆட்டிக்கிட்டு
வலிக்குதா? அதுதான் மாத்திரை போட சொல்றேன். ஆம்பளைங்களாங்கிறாங்களே, ஒரு பொம்பளை பொண்ணா அடக்க உடக்கமா மறைச்சு கூட மனுங்கன்றான்.
முன்னாடி தேவையா வாய் உங்களால கூத்தாடும்.
ஒரு நாட்டு இளவரசர் வந்துருக்காரு வீட்டுல.
லுங்கி பாவாடியா மாறி போச்சு. நட மாற போது உட மாறி போச்சு.
அப்ப ஆபரேஷன் இந்த மாசத்துக்கு போனீங்கன்னா அடுத்த மாசம்
இந்த மாசம் 16ஆம் தேதி விழுப்புரம் அஸ்வினி ஹாஸ்பிட்டல்.
நீ ஒரு டாபுரு. கடவுளே, அமெரிக்காவுல இருந்து நான் வந்த வேலை
சரி, வேலை கொடுத்தது யாரு வராங்கன்னு பாருடா.
உட்காரு தேவடியா மேடம். டாபூர் மாமா வேலை கொடுத்துக்கிறாங்க.
வந்து விட்டேன் வடதிசை.
அம்மா இந்த பாவி அவன் தான் பையாடே முரளி இந்த பாரு எனக்கு தெரியல.
நானோ வெகு தூரமாக நடந்து வந்தது. தண்ணீர் தாக அதிகமாக இருக்கின்றது. இதை பார்த்தால் எதுவுமே
நல்லா இருப்ப சாமி. குர்ரா ஏய் முரளிய எனக்கு தெரியல. குடிய அம்மா நான் குர்ரா பாடிய
ஐயோ, என் கிட்ட வராத போய் ஏத்தியா.
பையா டேய் என்ன வாயில நம்ம எதனா
நல்லா மூடு, நல்லா மூடு. என்னங்க வணக்கங்க.
இந்த பையா அது ஒரு நாள் இந்த பையா
எனக்கு வணக்கங்க, வணக்கங்க.
நானே நான் குதிரை, நானே நான் குதிரை.
டாபூர் மாமா வேலை.
ஆமா,
அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபூர் மாமா. ஓ அம்மா, நான் ஒரு டாபூர்.
அதே தான் அதே தான். நீ ஒரு டாபுருதான். ஏய், என்ன மெல்ல மெல்ல பாக்குற?
இந்த யாரும் கேட்காத
ஆஹா, ஷால் மடிச்சு போட்டாச்சு. ஆ லுங்கி பாவாடியா மாறி போச்சு. நட மாற போது உட மாறி போச்சு.
அப்ப ஆபரேஷன் இந்த மாசத்துக்கு போனீங்கன்னா அடுத்த மாசம்
இந்த மாசம் 16ஆம் தேதி விழுப்புரம் அஸ்வினி ஹாஸ்பிட்டல்.
தெரியலடா.
டாபர். கடவுளே, அமெரிக்காவுல இருந்து நான் வந்த வேலை
சரி, வேலை கொடுத்தது யாரு வராங்கன்னு பாருடா.
உட்காரு தேவடியா மேடம். டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறாங்க கடவுள்.
வந்து விட்டேன் வட திசை.
அம்மா இந்த பாவியா வந்தான் பையாடே முரளி இந்த பாரு எனக்கு தெரியல.
நானும் வெகு தூரமாக நடந்து வந்தது. தண்ணீர் தாக அதிகமாக இருக்கின்றது. இதை பார்த்தால் என்ன வீடு யார்?
ஏய் இந்த பாரு
ஐயோ ஐயோ, என்ன இங்க வந்துக்கிறா?
நல்லா இருப்ப சாமி. புர்ரா
ரோட்ல போக்குறாங்க, வீட்டுக்கு வந்து.
ஏய் முரளிய எனக்கு தெரியல. குடிய அம்மா நடக்காக புர்ரா பாடிய
ஐயோ, என் கிட்ட வராத, போய் ஏத்தியா.
பையா. டேய் என்ன வாயுதுன்னு நம்ம எதெல்லாம்
நல்லா மூடு, நல்லா மூடு. என்னங்க வணக்கங்க,
இந்த பையா அது ஒரு
என்னங்க வணக்கங்க.
இந்த பையா டேய்
எனக்கு வணக்கங்க, வணக்கங்க.
என்ன ஒரு அடக்கம் பார்த்தாயா?
ஆமா, யார் நீங்க?
அப்பா டேய் உங்க
நான் யார் தெரியுமா? ஒரு நாட்டுக்கு யாரு தாண்டி?
ஆண்டி பா சைக்கிள் ஆண்டி
வலிக்குதா? அதுதான் மாத்திரை போட. ஆம்பளைங்களாங்கிறாங்களே, ஒரு பொம்பளை பொண்ணா அடக்க உடக்கமா மறைச்சு கூட மனுங்கன்றான்.
முன்னாடி தேவையா வாய்
பாரு,
உங்களால கூத்தாடும்.
ஒரு நாட்டு இளவரசர் வந்துருக்காரு. வீட்டுல அரிசி இல்ல, எண்ணெய் இல்ல, பருப்பு இல்ல, உளுந்து இல்ல, உப்பு கூட கிடையாது. அதனால அவர் வளைச்சு போட்ட வீட்டுக்கு எல்லாம் வந்துரும்.
இந்த கடைக்கார மாமா வீட்டுக்கு தானே அரிசி இல்ல பருப்பு இல்ல தேவையா ஓரம் வாங்கிங்க.
வாயை மூடிட்டு இல்லை அறுத்துருவேன்.
ஐயோ, என் கிட்ட வராத.
பையா இந்த பாரு அப்பா திட்டு வர வாங்க.
எனக்கு ஒரு நாட்டு இளவரசன் சொல்றீங்க, வெகு தூரம் வந்துருக்கீங்க.
ஆமாங்க.
பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, தேன் சாப்பிடுறீங்களா, ஹார்லிக்ஸ், ஓட்ஸ், போர்ன்விட்டா இல்லன்னா மிரண்டா.
ஐயோ தேவடியா முண்டை என்ன கூட பிடித்தாண்டா கேட்டா அதை நம்பி தாண்டா 1050 ரூபாய்.
என்னங்க, எனக்கு குடிப்பதற்கு தண்ணீர் தாங்க வேண்டும்.
ஐயோ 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 உம்மால அதே சொம்பு வந்து வேற கசப்பா இருக்குது.
என்னங்க என்ன இது ஒரே நடிகா இருக்குது?
ஐயா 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 குடிக்காதடானே.
அது எனக்கு
ஐயோ வாங்க குத்து போட்டு ஒரு குத்து அடிக்கிறாங்க பாய். முரளி இந்த குடிக்காதடா, அதை குடிச்சிட்டு தாண்டா எனக்கு இந்த நிலைமை வந்து.
ஏய்
முரளி, டேய் பா,
லைட்டு கம்பக்கி இது.
லைட்டு கம்ப சாயலப்பா, நம்ம தான் லைட்டு மேல சாயிரோம். முரளி பையா, டேய் கடவுளே, பையன் கரண்ட் பில்லு கட்டிட்டு தான் வருவான் போல. இப்படியே விட்டா அவங்க அப்பங்காரன் நம்ம சின்ன கட்டிடுவான். போய் உங்க அப்பா போட்டு வாடா, டேய்.
ஏய், போ மலை.
என்னங்க நீங்க எங்க எங்க இருக்கிறீங்க? என்னங்க நீங்க எங்க இருக்கிறீங்க?
என்னுடைய பெயரா மனோரஞ்சன் சொல்லுவாங்க.
நான் அயல் நாடெல்லாம் சென்றிருக்கின்றேன். எங்கெல்லாம் இப்படிப்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது. என்ன அழகு, என்ன அழகு! இனிமேல் உன் பெயர் மனோ. மனோ, எப்போது உன்னை பார்த்தேனோ அப்பொழுதே உன் மீது நான் ஆவேசம். இனிமேல் வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு மாண்டு நான் இறந்து விடுவேன். மனோ, அது ஆடி மாசம் காத்தாடிக்க பாடி கொஞ்சம் சேர்த்தாடிக்க.
ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தடிக்க நானே நான் குயிலே. ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தடிக்க நானே நான் குயிலே, ஒன்னு நானே நான் குயிலே. மாமகார பார்த்தா என்ன, மூச்சு வாங்கி வைத்தால் என்ன? ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தடிக்க மானே வா குயில, ஒன்னு நானே ஆங்குயில.
அம்மா, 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 அம்மா. அம்மா, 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 அம்மா.